டாக்டர் அடிக்கடி தலை வலிக்குது டாக்டர், இங்கெல்லாம் ஒரே வீக்கமாக இருக்குது டாக்டர், மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்குது டாக்டர், சம்டைம் தும்பல் கூட வருது டாக்டர், அந்த இன்ஃபெக்ஷன் காதில் வரைக்கும் கொய்யின்னு இருக்க மாதிரி இருக்குது டாக்டர், சம்டைம் மூக்கடைப்பு வந்து அது தொண்டை வரைக்கும் ஏதோ சளி போய் போய் வர மாதிரி இருக்குது டாக்டர்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன கண்டிஷன் இது அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருக்கும், சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், அதை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ சைனசைட்டிஸ் பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ சைனசைட்டிஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட முகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்பில் மேக்ஸிலரின்னு சொல்லுவோம், இந்த இடத்துலையும் அதே போல் நம்மளுடைய புருவங்களுக்கு கரெக்டாக பின்னாடியும் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த சைனஸில் தான் அதிகமாக காமனாக இன்ஃபெக்ஷன் வரும். இதில் வந்து நாலு பேர்ஸ் இருக்கும், இந்த சைடு நாலு அந்த சைடு நாலு பேர்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து எப்போ நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வருது, ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வரும்போது அதில் போய் இப்போ இது பார்த்தீங்கன்னா நார்மலி இருக்கிறது, இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளூயிட் கலந்து கன்ஜஷன் மாதிரி இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த சைனஸ்க்கும் மூக்குக்கும் சைனஸ்க்கும் கண்ணுக்கும் அதே போல் காதுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், கண்ணுலேருந்து அடிக்கடி தண்ணி வந்துட்டே இருக்கும், மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்கும். சம்டைம் அந்த ரொம்ப சிவியர் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா காது கூட நமக்கு வலிக்கிற மாதிரி, காது அடைச்சிருக்கிற மாதிரி சிம்டம்ஸ் கூட வர ஆரம்பிக்கும். இது வந்து யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன குழந்தைங்கள காமனாக வந்து இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி சளி பிடிச்சிடும், அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ண மாட்டாங்க, மூக்கை வந்து சிந்த மாட்டாங்க. அதனால் என்ன ஆகும்னா அங்கே போய் அடைஞ்சு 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 அவங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். அதே போல் மிட் ஏஜில் இருக்கவங்களுக்கும் வர ஆரம்பிக்கும். ஸோ ஓல்ட் ஏஜில் இருக்கவங்களுக்கும் வர ஆரம்பிக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்துச்சுன்னா ஹெட்டேக் மாதிரி இருக்குது, மூக்கடைச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன டாக்டர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நார்மலி ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிட்டு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த நேசல் செப்டம்னு சொல்லுவோம், அந்த செப்டம் வந்து நேராக இருக்கா, அது வந்து எதுவும் வளைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சைனஸ் இஷ்யூ வருதா, இல்லை வந்து நோஸில் வந்து பாலிப்ஸ் மாதிரி, அதாவது ஒரு பிம்பிள்ஸ் மாதிரி மூக்குக்குள்ளே வந்திருக்கும், அந்த மாதிரி எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடணும். அதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்ரே பார்க்கும்போது அதிகமாக கன்ஜஷன் இருக்கிறது நமக்கு எக்ஸ்ரேல தெரிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் சிவியராக இருக்குன்னா சிடி எம்ஆர்ஐ போட்டு பார்த்துட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். டாக்டர் இதை எப்படி வந்து நம்ம நேச்சுரலாக சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நேசல் செப்டம் டீவியேஷன் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சைடு மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்கும். ஸோ அதை ப்ராப்பராக ஒரு இஎன்டி கிட்ட போயிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கு என்ன ப்ரொசீஜர் தேவையோ அதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை டாக்டர் எனக்கு அந்த மாதிரியெல்லாம் இல்லை, ஆனால் வந்து எனக்கு சைனசைட்டிஸ் காலம் காலமாக இருக்குது டாக்டர், சரியே ஆக மாட்டேங்குது, நான் நிறைய வாட்டி ஸ்டீம் எடுத்து பார்த்தாச்சு அப்பமும் சரியாக மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு நான் இப்போ கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் பிராணாயாமா பண்ணுறீங்களா அப்படின்னு பார்க்கணும். டாக்டர் எனக்கு இந்த செப்டம் எல்லாம் நேராக தான் இருக்குது, எந்த டீவியேஷனும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, ஆனாலும் எனக்கு காலங்காலமாக இது இருந்துகிட்டே தான் இருக்குது, மூணு வருஷம் இருக்குது, நாலு வருஷம் இருக்குது, நான் வந்து நிறைய ஸ்டீம் எல்லாம் எடுத்தாச்சு, ஆனாலும் இது சரியாகவே மாட்டேங்குது டாக்டர் அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து சொல்கிறேன். சின்ன குழந்தைங்களுக்கு இது அதிகப்படியாக இருக்குன்னா நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது, முதல்ல அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கணும்னா நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணணும். யாராவது தொடுறீங்க இல்லை யார்கிட்டயாவது ஃபுட்டெல்லாம் ஷேர் பண்ணுறீங்க அப்படின் போது நீங்கள் கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க. அடிக்கடி மூக்க நோண்டுறது, வாயில கை வைக்கிறது, இந்த மாதிரி பழக்கங்கள் இருக்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கர்ச்சீஃப் அவங்க கையில் வைக்க சொல்லிட்டு நல்லா மூக்கை வந்து சிந்த சொல்லுங்க. இப்படி சிந்தும் போது காற்று தான் வரணும். அதிகமாக சளி மாதிரி வெளியில வருது, அதிகமாக தண்ணி மாதிரி ஒழுகுது அப்படின்னா அதை டெய்லியும் காலையில் சாயங்காலம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஸ்கூலை விட்டு வந்தோடனே பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா நல்லா சிந்து அப்படின்னு சொல்லணும். அப்போ சிந்தும் போது இங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத லிக்விட் எல்லாமே கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாகவே வெளியில் வந்துடும். அதே போல் சின்னவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் இதே போல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமாக என்ன பார்த்தீங்கன்னா பிராணாயாமா பண்ணணும். பிராணாயாமால சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல மூச்சை உள்ளே இழுத்துட்டு வெளியில விடுவாங்க. ஆனால் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்வேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பால பத்தின்னு சொல்லிட்டு ஒரு பிராணாயாமா இருக்கு. கம்ஃபர்டபுளாக தரையில வந்து ஒரு மேட் போட்டு சமணம் போட்டு உட்காந்துக்கங்க. உட்காந்துட்டு கொஞ்சம் நல்லா மூச்சை உள்ளே இழுத்துக்கங்க. உள்ளே இழுத்துட்டு கண்டினியூஸாக வெளியில விடணும். இப்படி நீங்கள் கண்டினியூஸாக வெளியில விடும்போது தேவையில்லாத ஏதாவது தண்ணி இருந்தது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெளியில வந்துடும். ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் அறுபது டைம் கூட இதை வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். உங்களோட லங்ஸோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஆஸ்துமா இருக்கவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் கொடுக்கும். அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே போல் சைனசைட்டிஸ் இருக்கவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு மூக்கை அடைச்சிட்டு இதே ப்ராக்டிஸை வந்து அதே போல் இந்த கையில் வச்சுட்டு இதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த யூக்கலிப்டஸ் ஆயில் கிடைக்கும் இல்லையா, இந்த நீலகிரி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் ஆயில் கிடைக்கும். அதை ஒரு ரெண்டு ட்ராப்ஸு நல்லா சுடு தண்ணியில் விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிக்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல அந்த நேசல் கன்ஜஷன் ஒரு மாதிரி அடைச்சிட்டு இருக்கிறத வந்து நல்லா ரிலீவ் ஆகிறது ஃபீல் ஆகும். இது ஒரு ரவுண்டு ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சசங்காசனான்னு சொல்லிட்டு ஒரு யோக பயிற்சி ஒன்று இருக்குது. அதை வந்து நீங்கள் நல்லா முட்டி போட்டு தலையை வந்து கீழே வச்சு குனியணும். நான் அதனோட இமேஜஸ் வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களோட தலைக்குள்ளே ஏதாவது தண்ணி இருக்குது, வேறு இடங்கள்ல எங்கேயாவது தண்ணி இருக்குன்னா மறுபடியும் அந்த சைனஸில் வந்து அது வந்து அக்யூமுலேஷன் ஆயிக்கும். அதை நம்ம வெளியில் எடுக்கணும்னா மறுபடியும் நான் சொன்ன இந்த பிராணாயாமாவை திரும்ப வந்து இன்னொரு டைம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கண்டங்கத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த கண்டங்கத்திரியை வந்து நல்லா சுட்டுட்டு அதனோட புகையை வந்து சுவாசிக்கிறதும் நல்லது. ஆனால் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணணும். சம்டைம் புகை வந்து அதை வந்து தும்பல் அதிகப்படுத்தலாம். தும்பல் அதிகமாகும் போது அங்கே வந்து நீர் கோக்கிறது அதிகமாகும். அதனால இது உங்களுக்கு ஒத்து வருதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜலநிதின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இதுவுமே நம்மளோட யோக முறையில் வரது ஒன்று தான். ஸோ இந்த மூக்கில் தண்ணி ஊற்றுனோம்னா ஆப்போசிட்டில் இருக்க மூக்கில் வந்து தண்ணி வெளியில் வரும். அதுக்கான வீடியோ கிளிப்பும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்துக்கணும். Warm water, lukewarm water, ரொம்ப ஹாட்டாக கிடையாது, கொஞ்சம் லூக் வார்ம் இருந்தால் போதும். அதில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு மெதுவாக உங்களோட வாயை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு மூக்கு வழியாக தண்ணி ஊற்றும் போது இன்னொரு மூக்கு வழியில் வரும். இதை பண்ணும் போது சிலருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டேஷன் இருக்கும். இதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் நான் சொன்ன கபாலபதி பிராணாயாமாவை கண்டிப்பாக பண்ணணுங்க. ஸோ தேவையில்லாத அழுக்கு, டஸ்ட்டு ப்ளஸ் மியூக்கஸ் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வர்றது மட்டும் இல்லாமல் அங்கே கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் தங்கி இருந்துச்சுன்னா அதையும் வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதை வந்து உங்களோட குழந்தைங்கள்லேருந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரும்போது சைனசைட்டிஸ் இருக்கிறது, மூக்கொழுகிறது, இந்த மாதிரி மூக்கில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் லேயரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குங்க. இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். எல்டர்ஸாக இருந்தாலும் இதை தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஜலநிதி வந்து ரொம்ப குட்டியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலைன் வாட்டர் ஸ்ப்ரேன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த சலைன் வாட்டரை வச்சுட்டு மூக்கில் ஒரு மூக்கில் நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அது இன்னொரு மூக்கு வழியில் இருக்கிற எல்லா சளியும் வந்துடும். அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து காமனாக டாக்டர் என்னோட குழந்தைக்கு தலை சளி பிடிச்சிருச்சு, மூக்கடைச்சிட்டு நைட்டெல்லாம் தூங்குறதுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்ற குழந்தைங்களுக்கு இந்த சலைன் வாட்டரை வந்து கொடுக்கறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, ஹெட்டேக் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும், டேரெக்டாக வரணும் அப்படின்னீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much.